கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். WORD FOR THE WEAK என்கிற இந்த பகுதியிலே உங்களை சந்திக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இதனாலே கர்த்தர் கொடுத்த வசனம் 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 8-10 வசனம் வரைய. ஆகையால் சகோதரரே, ஆசியாவில் எங்களுக்கு நேரிட்ட உபத்திரவத்தை நீங்கள் அறியாதிருக்க எங்களுக்கு மனதில்லை. என்னவெனில், பிழைப்போம் என்கிற நம்பிக்கை அற்றுப்போகத்தக்கதாக எங்கள் பலத்திற்கு மிஞ்சின அதிக பாரமான வருத்தம் எங்களுக்கு உண்டாயிற்று. நாங்கள் எங்கள் மேல் நம்பிக்கையாயிராமல் மரித்தோரை எழுப்புகிற தேவன் மேல் நம்பிக்கையா இருக்கத்தக்கதாக மரணம் வரும் என்று நாங்கள் எங்களுக்குள்ளே நிச்சயித்திருந்தோம். அப்படிப்பட்ட மரணத்தினின்றும் அவர் எங்களை தப்புவித்தார். இப்பொழுதும் தப்புவிக்கிறார், இன்னும் தப்புவிப்பார் என்று அவரை நம்பியிருக்கிறோம். பவுல் சொல்லுகிறார், பிழைப்போம் என்கிற நம்பிக்கை அற்றுப்போகத்தக்கதாக இனி வாழ்வதற்கான எந்த வழியும் இல்லை, வாழ்வதற்கான எந்த அறிகுறியுமே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு மரணம், நெருக்கம், பாரம் அவர்களை சூழ்ந்திருந்ததாம். அப்படிப்பட்ட ஒரு மரணத்திலிருந்து பவுல் தேவனால் தப்புவிக்கப்பட்டார் என்பதை இங்கே கொரிந்தியர்ல எழுதுகிறார். ஒருவேளை நீங்க கூட அப்படிப்பட்ட ஒரு நெருக்கமான, பாரமான, அதிக பாரத்தை நீங்கள் சுமந்தவர்களா, இனி வாழ்வோம் என்கிற நம்பிக்கை அற்று போகத்தக்கதான ஒரு சூழ்நிலை நிற்பீங்கன்னா கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். உங்க வாழ்க்கையில இப்படிப்பட்ட மரணத்திலிருந்து பவுலை தப்புவித்தவர் உங்களையும் தப்புவிக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அநேக நாளாகிலும் சூரியனையாவது சந்திரனையாவது பார்க்கவே இல்லைன்றாரு. பல நாள் எங்க இருக்கிறோம், இனி கடல்ல தான் பிரயாணம். கடலும் பயங்கர புயல் காற்றினால அந்த கப்பலே திசை மாறி ஒரு தீவை நோக்கி போய்கிட்டு இருக்கு. அது டே அண்ட் நைட்டு எப்படி இருக்கிறாங்கன்னே அவங்களால யூகிக்க முடியல. வாழ்க்கை இனிமேல் வாழ்வோம், இனிமேல் ஏதாச்சும் கரை சேருவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இல்லை. ஆனால் கர்த்தருடைய வசனம் அவனுக்கு உண்டாயிற்று. ஒரு தேவதூதன் சொல்லுகிறார், பவுலே, நீ ராயனுக்கு முன்பாக நிற்க வேண்டும். அந்த ஒரு வார்த்தை அவனை தப்புவித்தது. தேவனிடத்திலிருந்து வரக்கூடிய ஒரு வார்த்தை, ஒரு வசனம் நம்மளை தப்புவிக்க வல்லமை உள்ளது. ஏனென்றால் வசனம் சொல்கிறது, அவர் தம்முடைய வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறாராம். உங்களை நோக்கி தம்முடைய வசனத்தை அனுப்புகிறார். உங்க வாழ்க்கையிலே உங்களை தப்புவிக்க தேவன் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். எப்படிப்பட்ட மரணத்தின் தருவாயிலே இனிமேலே வாழ்க்கையே கிடையாது, கடைசி கட்டம், வாழ்க்கையின் கடைசி நுனியில நீங்க நிக்கிறது போல நீங்க உணர்ந்தாலும் ஆண்டவர் உங்களை தப்புவிக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அந்த ஒரு முறை அந்த மரணத்திலிருந்து கர்த்தர் பவுலை தப்புவித்ததுனால பவுல் சொல்லுகிறார், அப்படிப்பட்ட மரணத்தினின்று அவர் எங்களை தப்புவித்தார், இப்பொழுதும் அப்படிப்பட்ட மரணத்திலிருந்து எங்களை தப்புவிக்கிறார், இன்னும் அப்படிப்பட்ட மரணத்திலிருந்து எங்களை தப்புவிப்பார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. ஒரு தடவை தப்பு வச்சிருக்கிறாரு.
ஆனால் அந்த ஒரு நம்பிக்கை, அந்த விசுவாசம், இனி எப்படிப்பட்ட பிரச்சனையானாலும் எப்படிப்பட்ட மரணம் நம்மளை சந்தித்தாலும் தேவன் அதிலிருந்தும் என்னை தப்புவிக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார் என்று பவுல் இங்கே அழகா எழுதுகிறார். உங்களையும் தப்புவிப்பார். இந்த சூழ்நிலையிலிருந்து உங்களை ஒரு சேதமும் இல்லாமல் உங்களை வெளியே கொண்டு வருவார். சாத்ராக், மேஷாக், அபேத்நேகோவை பார்க்கும் பொழுது அக்கினி சூளையில போடப்பட்ட அவர்கள் வெளியேவே வர முடியாது. ஏனென்றால் அவ்வளவு அக்கினி 7 மடங்கு அதிகரித்திருந்தது. அவரை தூக்கி சூளையிலே போடும்படியா கொண்டு போனவங்களை அந்த அக்கினி பட்சித்ததுன்னா அந்த அக்கினியினுடைய தாக்கம் எவ்வளவு பெரிதா இருந்திருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அப்படிப்பட்ட அக்கினியில இந்த 3 பேரை தூக்கி போடுறாங்க. ஆனால் எந்த சேதமும் இல்லாம தேவன் அவர்களை வெளியே கொண்டு வருகிறார். அப்படிப்பட்ட மரணத்திலிருந்தும் தேவன் அவர்களை தப்புவித்தார். வேதாகம் முழுவதும் அநேக சாட்சிகளை நாம் இவ்விதமாய் பார்க்க முடியும். தானியேலை சிங்க கெபியிலிருந்து கர்த்தர் காப்பாற்றினார். இப்படிப்பட்ட அநேக சம்பவங்கள் எதற்காக எழுதப்பட்டிருக்கு அப்படின்னா, இப்படிப்பட்ட சம்பவங்கள் போல உங்க வாழ்க்கையிலும் இனிமேல் தப்பவே முடியாது, இனிமேல் வாழ்க்கை வாழவே முடியாது, இதோட முடிஞ்சிச்சு அப்படின்னு ஏதாவது உங்க வாழ்க்கையில இருந்துச்சுன்னா இந்த சாட்சிகளை நோக்கி பாருங்க. இவர்களை தப்புவித்த கர்த்தர் உங்களையும் உங்கள் சூழ்நிலையிலிருந்தும் தப்புவிக்க அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். நம்பிக்கை அற்று போயிருக்கிறீங்களா? கர்த்தர் தம்முடைய வல்லமையுள்ள வார்த்தை மூலம் உங்களோடு பேசுகிறார். நம்பிக்கையை பலப்படுத்துகிறார். உங்களுடைய வாழ்க்கையில உங்கள் சூழ்நிலையில ஒரு பெரிய அற்புதத்தை காணும்படி செய்வார். உங்கள் நம்பிக்கையை துளிர் விடும்படி தேவன் உதவி செய்வார். நீங்கள் இருக்கிற சூழ்நிலையில ஒரு பெரிய மாற்றத்தை காண்பீர்கள். இந்த சூழ்நிலை உங்களை மரணத்துக்குள்ளாக கொண்டு போக முடியாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலிருந்து தேவன் உங்களை விடுவிக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். இப்பொழுதும் தப்புவிப்பார், இனிமேலும் தப்புவிப்பார். God bless you.